Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார் என்று மீகா 2:13 நாம் வாசிக்கிறோம். தடை என்கிறது நம்முடைய வாழ்க்கையில நம்மை பின்பற்றி வருகிற ஒரு நிழலை போன்றது. நாம் அதை தவிர்க்கவே முடியாது. ஆனாலும் தடைகள் வழியாக நாம் கடந்து போகிறதுக்கு நம்முடைய தேவனாய் கர்த்தர் நமக்கு முன்பாக அவர் நடந்து போகிறார். நாம் அவருக்கு பின்பாக நாம் நடந்து போனால் தடைகளை கடந்து மேன்மை அடைவோம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தானியேல் புஸ்தகம் 6:10 நாம் வாசிக்கும்போது, தானியேல் தன் முன்பு செய்து வந்தபடியே ஒவ்வொரு நாளும் 3 வேளை தன் தேவனுக்கு முன்பாக சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த ஜெபம் என்கிறது அவருக்கு முன்பாக இந்த தடைகளெல்லாம் தகர்த்து போட்டது. தானியேல் 3ஆம் அதிகாரம் 17-18 வாசிக்கும்போது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்கிறார்கள், எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் இந்த சிலையை வணங்குறதில்லை, ராஜாவின் தெய்வங்களை நாங்கள் வணங்குறதில்லை என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். அந்த வைராக்கியம் என்கிறது அவருடைய தடைகளை நீக்கினது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, தானியேல் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவன் என்று ஜெபித்து தேவனுடைய ஜனங்களுக்கும் தனக்கும் மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நமக்கு முன்பாக இருக்க தடைகளை கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், நமக்கு முன்பாய் கடந்து போகிற தேவனுக்கு பின்பாக ஜபத்திலும் வைராக்கியத்திலும் பரிசுத்த ஜீவியத்திலும் அவரை பின்பற்றுவோம் என்று சொன்னால் சகல தடைகளும் நீங்கும். தேவன் நம்மை உயர்த்துவார். ஆமென்.